மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது புது கட்சியை தொடங்க உள்ளார் நமது ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள். ஏனென்று பார்த்தீங்கன்னா, அவர் அதிமுகவில் இல்லை, வேறு எந்த கட்சியிலும் இணையவும் இல்லை. ஆகையால் புது கட்சியை தொடங்கி பிறகு தவெக அல்லது திமுக என இரு கட்சியுடன் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கருதப்படுகிறது மக்களே. அது மட்டும் இல்லை, இன்னும் கூடிய விரைவில் அவர் புது கட்சியை தொடங்குவதற்கு அதிகாரப்பூர்வமான தகவலை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சுடுவார்னு சொல்கிறாங்க சமூக வலைதளங்களில். ஏன் வந்து பார்த்திங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் ஓபிஎஸ்ஸின் தொகுதியில் ஓபிஎஸ்க்கு தான் ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஆகையால் அந்த தொகுதி ஏன் நாம் இழக்க வேண்டும் அப்படின்றதான் எதிர்கட்சிகளாகிய திமுக மற்றும் தவெக என பல கட்சிகள் மக்களே, இரு கட்சிகள் என சொல்லவில்லை. ஆகையால் இந்த எந்தாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து தன் பலத்தை அவர் மென்மேலும் வளர்த்து கொண்டு வார் அப்படின்றதுக்காக புது கட்சியை தொடங்க உள்ளார் மக்களே. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, மக்கள் அவர்களுக்கு ஆதரவு இருக்குமா இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஏனென்று பார்த்தீங்கன்னா, அம்மா இருக்கும்பொழுது நமது ஓபிஎஸ் அவர்கள் நன்றாக இருந்தார்கள். அவருக்கு அதிக வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள், நிர்வாகிகள் என பல பேர் இருந்தார்கள் அவருக்கென. ஆனால் இப்பொழுது கொஞ்சம் படிப்படியாக குறைந்தது என்று கூறலாம். ஆனால் இப்பொழுதும் இருக்கிறார்கள் மக்களை, யாரும் இல்லை என்று இல்லை. இப்பொழுதும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இதனையடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அவர் புது கட்சி தொடங்க வந்து பார்த்திங்கன்னா முழு ஒத்துழைப்பு தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஏனென்றால் இது ஒரு மிகப்பெரிய போர்க்களமாக திகழ்கிறது. அதாவது அந்த அரசியல் களம் ஒரு மிகப்பெரிய போர்க்களமாக திகழ்கிறது மக்களே. இதனையடுத்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் அதிகாரப்பூர்வமான தகவலை வந்து வெளியிட்டுருவார். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஓகே மக்களே, இது மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.